வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்புகள் அந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பத்தொம்போது எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை கிருஷ்ணபட்ச தேய்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பின்னிரவு மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எவ்வித தங்கு தடையின்றி வெளியூர் பிரயாணங்களை தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பத்தொம்போது எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருத்தோ சரத்ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி ஐம்பத்தி இரண்டு நாழிகை முப்பத்தைந்து வினாடி பின்னிரவு மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது மார்கசிர பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராயமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே தனுர் மாசே மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது இந்த வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும் இதன் பிரகாரம்தான் சிரார்த்தத்தை செய்ய வேண்டும், இந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோகிண்யாம் ரோகிணி நட்சத்திரம். பதினெட்டு நாழிகை எட்டு வினாடி பிற்பகல் மூ ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். நாள் முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரமானது இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது இஷ்டி. இன்றைய ராகு நல்ல நேரமானது இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி பத்தொம்போது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொம்போது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பின்னிரவு மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் பின்னிரவு மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு ஏழு மணி பதினோரு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் சனிக்கிழமை என்று காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.